Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் தான் ஸ்பெஷல். சைவம் கிடையாது, அசைவம் தான். சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சும்மா ஒரு சிக்கன் பெரட்டல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னுட்டு கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வேணால் கொஞ்சம் க்ரீன் சிக்கன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது பெரட்டல் பண்ணிவிட்டு க்ரீன் சிக்கன் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நிறைய ஒரு சில டைம் வடை பாயசத்தோட தடபுடலாக செய்வோம், ஒரு சில டைம் சிக்கன் அப்படி செய்வோம். கறி மட்டன், நாட்டுக்கோழி. எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் மட்டன், நாட்டுக்கோழி இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ சோம்பு போட்டுக்கிறேன். இது பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டை கிராம்பெலாம் எதுவும் போடலை. நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு சுருக்குன்னு ஒரு சிக்கன் பெரட்டல் தான். தக்காளி சேர்த்துக்கிறேன். காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு நான்வெஜ் சாப்பிட வேண்டியதான் செஞ்சு நாங்கள் எப்பயுமே அப்படி தான் சாப்பிடுவோம். இங்கே சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி தயிர் வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அப்படியே சிக்கனும் அந்த கிரேவிமா அப்படியே இருக்கும், சாந்துமா இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ரசம் வச்சுக்கிட்டா போதும். கரம் மசாலா தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, ஜீரகத்தூள் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கணும், அதனால தான். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சிம்மில் வச்சு கிளறி விடுங்க, இல்லைன்னா மசாலா வந்து கருகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் பெரண்டு வரும். அப்போ தான் சிக்கன் பெரட்டல்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். சிக்கனோட பெரண்டு நல்லா கொஞ்சம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் வதங்கும் போது மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ சிக்கனுக்கு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். கறி வெந்து வந்துச்சுன்னா தண்ணி சுண்டவும் கரெக்டாக இருக்கும். இதுவும் நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நின்று சமைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஊற்றுது பார்த்தீங்களா? இப்போ க்ரீன் சிக்கனுக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கிட்டு நம்ம போடலாம். இப்போ மசாலா நான் ரெடி பண்ணிட்டு வரேன். இங்கே வந்து ஒரு கைப்பிடி புதினா எடுத்து வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி மல்லி இலை, மல்லி இலையும் போட்டுட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சி ஒரு துண்டு, நாலு பல்லு பூண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். நான் தனி மிளகாத்தூளும் போடுவேன். இதை வந்து இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
தண்ணி விடு.
இப்போ சிக்கன் வந்து மூடி போட்டு இப்போ சிக்கன் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக சுண்டுனா போதும். கடைசியாக நம்ம லைட்டாக பெப்பர் தூள் மட்டும் தூவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் சுண்டி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் போன்லேயும் இருக்குது. நான் வெறும் எலும்பு பீஸ் கொஞ்சம் எடுத்து தான் அது அந்த இதை எடுத்து வச்சு அந்த செஞ்சிட்ருக்கேன். சிக்கன் பெரட்டல் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து மல்லித்தழை, புதினா தழை, பச்சை மிளகா, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், பச்சை மிளகா போட்டிருக்கோம், பார்த்து காரம் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து கலர்லாம் தேவையில்லை, க்ரீன் கலரில் தான் இருக்கணும். அதனால் நான் காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் நான் சேர்க்கலை. இப்போ வந்து ஜீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தூள், கரம் மசாலா தூள் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இதால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக தயிர். தயிர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்கன்னா கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. வேணும்னா அரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சமாக வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு அரை மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஊறணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக வரும். நம்ம மூடி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லை வெளியிலே கூட வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஃபைனலாக மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக லைட்டாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வாசனையாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ தீர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பாக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கேன். நான் திரும்பி வந்து வறுத்து அரைத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். சூப்பரான சிக்கன் பெரட்டல் ஒரு நறுக்குன்னு நச்சுன்னு செம்மையாக இருக்கும். காரசாரமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு க்ரீன் சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பொரிச்சிக்கலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியாக அது எல்லாம் இறங்கியிருக்கும். இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் தீயில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, தனித்தனியாக போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றோடு ஒட்டாமல் போட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அதை டச் பண்ணவே பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா மசாலாலாம் உதிரி உதிர்ந்து வந்துடும், கெட்ட கெட்டைக்கு பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட் கழிச்சு நம்ம கை கரண்டி வச்சு கரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து கலந்து எடுத்து விட்டுக்கலாம்.
இந்த க்ரீன் சிக்கன் என் அண்ணன் ஒரு வாட்டி, பெரிய அண்ணன் ஒரு வாட்டி செஞ்சான். நல்லா க்ரீன் கலரில் வந்தது. எங்கள் சிக்கன் மட்டும் கலராக மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வேகட்டும். அந்த பபுள்ஸ்லாம் இறங்குன முடிஞ்சால் தான் எடுக்கணும், அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது. இப்போ இன்னொன்று போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சு முடிச்சாச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக காரசாரமாக ஒரு நச்சுன்னு ஒரு சிக்கன் பெரட்டல், எலும்பு மட்டும் எடுத்து வச்சு போட்டிருக்கேன். இது நாட்டுக்கோழிலையும் செய்யலாம். இங்கே பாருங்கள், அடுத்து இங்கே க்ரீன் சிக்கன். க்ரீன் சிக்கன் செஞ்சேன், ஆனால் கலர் மாறிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் கலரை எதுவும் சேர்க்கலை, ஆனால் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குது. அடுத்து சுட சுட சாதம், அடுத்து அரைச்சி விட்ட ரசம். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.